நீங்க பாத்தீங்களா? வெரி குட்.
அம்மா எல்லாம் கொஞ்ச நேரம் அமைதியா அப்படியே பார்த்துட்டு உட்காருங்க. எல்லாம் அபிஷேகம் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் உட்காருங்க எல்லாம்.
அழுவக்கூடாது.
நாளும் வணங்கும் சதாசிவலிங்கம். எட்டு களத்தினில் விளங்கிடும் லிங்கம். எல்லாமாகிய காரணலிங்கம். எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம். நாளும் வணங்கும் சதாசிவலிங்கம். தேவரினால் பரவிடும் லிங்கம். லிங்கமே போற்றி. ஓம் அபிஷேக லிங்கமே போற்றி. ஓம் அநயன லிங்கமே போற்றி. ஓம் அகண்ட லிங்கமே போற்றி. ஓம் அக்ஷர லிங்கமே போற்றி. ஓம் ஆதார லிங்கமே போற்றி. ஓம் ஆத்ம லிங்கமே போற்றி. ஓம் ஆனந்த லிங்கமே போற்றி. ஓம் ஆகாசிய லிங்கமே போற்றி. ஓம் ஆலஸ்நாய லிங்கமே போற்றி. ஓம் ஆத்யந்த லிங்கமே போற்றி லிங்கமே போற்றி. ஓம் கேதார லிங்கமே, ஓம் கைலாச லிங்கமே போற்றி. ஓம் கோடி லிங்கமே போற்றி. ஓம் சக்தி லிங்கமே போற்றி. ஓம் சங்கர லிங்கமே போற்றி. ஓம் சதாசிவ லிங்கமே போற்றி. ஓம் சச்சிதானந்த லிங்கமே போற்றி. ஓம் சகஸ்ர லிங்கமே போற்றி. ஓம் சம்கார லிங்கமே போற்றி. ஓம் சாட்சி லிங்கமே போற்றி. ஓம் ஞான லிங்கமே போற்றி. ஓம் சித்தி லிங்கமே போற்றி. ஓம் சிதம்பர லிங்கமே போற்றி. ஓம் சீதால லிங்கமே போற்றி. ஓம் சுத்த லிங்கமே போற்றி. ஓம் சுயம்பு லிங்கமே போற்றி. ஓம் ஸ்வர்ண லிங்கமே போற்றி. ஓம் சுந்தர லிங்கமே போற்றி. ஓம் ஸ்தூல லிங்கமே போற்றி. ஓம் சூட்சம லிங்கமே போற்றி. ஓம் ஸ்படிக லிங்கமே போற்றி. ஓம் ஸ்திரலிங்கமே போற்றி. ஓம் சைதன்ய லிங்கமே போற்றி. ஓம் ஜெய லிங்கமே போற்றி. ஓம் ஜம்பு லிங்கமே போற்றி. ஓம் ஜீவ லிங்கமே போற்றி. ஓம் ஜோதி லிங்கமே போற்றி. ஓம் ஞான லிங்கமே போற்றி. ஓம் தர்ம லிங்கமே போற்றி. ஓம் தான லிங்கமே போற்றி. ஓம் தேவ போற்றி. ஓம் பரலிங்கமே போற்றி. ஓம் பஞ்சலிங்கமே போற்றி. ஓம் பத்ரி லிங்கமே போற்றி. ஓம் பக்த லிங்கமே லிங்கமே போற்றி. ஓம் அக்னி லிங்கமே போற்றி.
ஈஷாவில் ஈசன் வந்தார். கார்த்திகை நாளினில் பேரருள் செய்திட, கார்த்திகை நாளினில் பேரருள் செய்திட ஈஷாவில் ஈசன் வந்தார். ஈஷாவில் ஈசன் வந்தார். மோனலிங்கமாயான பூஜைகள் இங்கே தேவையும் இல்லை, ஆன்மாவின் ரூபமாய் ஆனலிங்கம், ஆன்மாவின் ரூபமாய் ஆனது நிதர்சனத்தில் அற்புத வரம் என்றென்றும் வரும், அற்புத வரம் என்றென்றும் வரும். ஞானலிங்கத்தின் தரிசனத்தில், ஞானலிங்கத்தின் தரிசனத்தில் யோக பெருக்களை உச்சி சிகரமா, யோக பெருக்களை உச்சி சிகரமா, காலங்கள் தாண்டிட மேன்மைகள் தந்திட, காலங்கள் தாண்டிட மேன்மைகள் தந்திட ஈஷாவில் ஈசன் வந்தார். ஈஷாவில் ஈசன் வந்தார். ஞானியர் ஆயிரம் கூடிடும் நாளிலே, ஞானியர் ஆயிரம் கூடிடும் நாளிலே ஈஷாவில் ஈசன் வந்தார். ஈஷாவில் ஈசன் வந்தார். ஈஷாவில் ஈசன் வந்தார். ஈஷாவில் ஈசன் வந்தார். வந்தார், வந்தார், வந்தார். ஓம் நமச்சிவாய.
மாசி வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனில் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனில் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் கமலத்தில் நிழல் கிடைக்கும், குருநாதன் கடை வீரிக்க சம்சார புயல் கண்டு மனம் அங்கு நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? உன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் கமலத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், உனக்கென்று உனக்காக என்னையாக்குவேன். நினைக்காத
முடிஞ்சிச்சா? இது முடிஞ்சிச்சா? கொண்டு அப்படி வச்சு அம்மா. ஓம் நமசிவாய. ஆ ஆ நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். ஏய், வாங்க வாங்க, இருங்க அம்மா. அம்மா இருங்க இருங்க, ஒவ்வொருத்தர் நான் சங்கு எடுத்துக்கிறேன்.
சதி.
ஒருத்தர் அங்கே தான் எடுத்து கொடுக்கணும். ஓ, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. அம்மா பாட்டு பாடு, எங்கம்மா பாட்டு பாடுறம்மா? ஓ
சிவாவா? சரி, லைன்ல போங்க. அடுத்தது
இங்க பாரு, நீ சங்கம் மட்டும் எடுத்துக்க.
அவங்க
அதான் சொல்லு, அடுத்தது யாரு?
சிவாய. ஓம் ஹரி ஓம் நம சிவாய. ஓம் ஹரி ஓம் நம சிவாய. ஓம் ஹரி ஓம் நம சிவாய நமக. ஓம் ஹரி ஓம் நம சிவாய நமக. ஓம் நமக. ஓம் சிவா ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. எல்லாரும் உட்காருங்க, வெளியில போக வேண்டாம். இப்ப அலங்காரம் பண்ணிட்டு ஐயாவுடைய திருவிளக்கினுடைய பூஜையை பார்த்துட்டு அன்னதானம், அவருடைய அன்னதானம். கற்பூரமங்கள ஜோதியே நமோ நமக. கருணை சுடரே ஒளியே நமோ நமக. சொற்பரமான தெய்வே நமோ நமக. சொல்லிலும் விளக்கிலும் பொருளே நமோ நமக. ஓம் சிவபெருமானே பெருமாளே சத்யநாராயணா ஐயப்பா ஆஞ்சநேயரே சர்வசக்தியே நாக கன்னியே அம்மா வனகாத்த துர்க்கையே ஓம் சர்வசக்தியே கற்பூர நீராஞ்சலியே சம்பூர்ணம் சமர்ப்பயாமே.
ஓம் தும் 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 தூங்க ரூபம் தக தம்பி சுகம் தனம் தானியம் சேவியம் மனை மேத்தனம் ஆயுசேகம் தனதேகம் வித்யாதேகம் உமா மகேஸ்வரி நாராயணியே நமோ நமஸ்துதே. ஐயம் கிளீயும் ஸ்ரீயும் நமச்சிவாய நமக. ஐயம் கிளீயும் ஸ்ரீயும் நமச்சிவாய நமக. ஓம் ஐயம் கிளீயும் ஸ்ரீயும் நமச்சிவாய நமக. ஓம் ஐயம் கிளீயும் ஸ்ரீயும் ஓம் நமச்சிவாய நமக. ஓம் ஐயம் கிளீயும் ஸ்ரீ சிவாவா சிவரூபி வாவா. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சிவயவசி வாவா சிவரூபி வாவா.
அப்பா அந்த அர்ச்சனை தட்டு. ஓம் சமணாபோது சாணம் சர்வீர சரவணாது ஏழத்தி நான்கு தென்னாடுடைய சிவனே
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சிவயவசி வாவா சிவரூபி வாவா.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சிவயவசி வாவா சிவரூபி வாவா.
ஓம் நம சிவாய.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் சிவயவசி வாவா சிவரூபி வாவா. ஓம் சக்தி பராசக்தி.
உங்க பிரசாதம் குடிக்க சொல்லு, அவ்வளோதான். கொடுத்துட்டு இருக்காங்க சார். வா பாய். கொஞ்சம் கையில் வாங்கி அவ்வளோதான். போட்டுங்க.
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.